நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துட்டாரு. இந்த ஒரு முடிவுலேருந்து அவர் மாறுறாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போது நம்ம அதாவது இந்த மாயா, அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தை எல்லாத்தையுமே பார்த்ததுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த தீனதயாளனை வச்சு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவத்தை எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தீனதயாளனை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரீச் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முடிவு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த முடிவுக்கு அப்புறமா இப்போ நம்ம இவங்க அதாவது விக்ரம் வந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே எப்படி பண்றது என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு மாஸ் காட்ட போறாரு. அதுலயும் நான் சரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆட போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இங்க வந்து இந்த மாயாவை வந்து அங்கேயே அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் கூண்டோட எல்லாரையுமே பிடிக்கணும் அப்படின்ற எய்மு, அது மட்டும் இல்லாமல் இந்த தீனதயாளனை இப்படியே விட்டு வச்சிருந்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கே செம்மையான ஒரு பிளானே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரம் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. அதாவது இனியா கிட்ட, அது மட்டும் இல்லாமல் சுபாஷ் கிட்ட, இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம் சுபாஷ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளானு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு பிளானுமே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல இப்படி இப்படியே விட்டு வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த தீனதயாளன் எந்த அளவுக்கு கேவலமானவனா மாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே நல்லாவே தெரியும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் இதெல்லாம் தப்புன்னு தான் எனக்கு தோணுது, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு வேற எந்த ஒரு வழியும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்க நான் கேட்குறேன், வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம விக்ரம் இருந்ததுக்கு, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவை பற்றின உண்மைகளை நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் மாசுன்னே சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம விக்ரம் வந்துட்டு நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு இவன் இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீனதயாளனுக்கு ஹெல்ப் பண்ணது, இந்த மாயாவுக்கு ஹெல்ப் பண்ணது, இப்படி ஒருத்தன் வந்து இருந்துட்டு இருந்தான் இல்லையா, அவனை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து செய்ய போகிறாங்க. அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் அவங்ககிட்ட வந்து நான் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் உங்ககிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சரியான கேம் விளையாடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பேசுறதுக்கான காரணம் இந்த தீனதயாளனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சிக்க வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான். இப்போ இங்க வந்து அப்படி விக்ரம் என்னதான் சொல்றாரு அப்படின்னா அந்த தீனதயாளனோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க கூட இருந்த இந்த மாயா, அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூல் பிரின்சிபல், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏ, இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இப்போ தீனதயாளனை வெளியெடுக்க போறாங்க. வெளியெடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா தீனதயாளனை போட்டு தள்ளுறது தான் அவங்களோட பிளானு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் இஷ்டத்துக்கு வந்து அளந்து விட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தீனதயாளன் கிட்ட சொல்லுவான் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீனதயாளன் வெளியவும் வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளானையும் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.